என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு பேசுவாராக, இடைப்படுவாராக. நேற்றிலிருந்து நமக்கு இந்த லென்த் காலங்கள் தொடங்கி உள்ளது. நிறைய பேர் இந்த நாற்பது நாள் நீங்கள் உபவாசம் இருக்கும்படியாக நீங்கள் முடிவு செஞ்சிருப்பீங்க. நான்வெஜ் சாப்பிடாதபடிக்கு ஒரு நேரமோ ரெண்டு நேரமோ இல்லை சில பேர் மூன்று நேரமோ உபவாசம் இருந்து ஜெபிக்கும்படியாக நீங்கள் முடிவெடுத்திருப்பீங்க. வேதத்துல பார்க்கும்போது யார் இந்த நாற்பது நாள் உபவாசத்தை கடைபிடித்தது? ஒரே ஒரு நபர் மட்டும்தான் உண்டு, அது நம்முடைய இயேசு கிறிஸ்துவானவர். அவர் ஞானஸ்தானம் எடுத்த பின்பு ஊழியத்துக்கு போவதற்கு முன்பதாக இந்த நாற்பது நாள் அவர் உபவாசம் இருந்தார். மத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவரால் வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். இதுல மூணு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆவியானவரால், பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு, மூன்றாவது வனாந்திரத்திற்கு. இன்னைக்கு உங்களை உபவாசத்துக்குள்ளாக இன்னைக்கு உங்களை நடத்துவது யாருன்னா, வழி நடத்துவது யாருன்னா ஆவியானவர். ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம். பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களை இந்த உபவாசத்துக்குள்ள நடத்துறார். ஆனா எதற்கு நடத்துகிறார்? வேதம் சொல்லுகிறது, பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு. இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிசாசை உங்களை சோதிக்க முடியாத வைத்திருக்கிறார். யோபை குறித்து பார்க்கும்போது யோபை சோதிக்கும்படியாக தேவனிடத்துல போய் பர்மிஷன் வாங்கலாம் பிசாசு. ஆனா யோபு சொல்ற வார்த்தை, அவர் என்னை சோதித்த பின் நான் சுத்த பொன்னாய் விளங்குவேன். இந்த நாற்பது நாட்கள் உங்களுக்கு சோதனை காலமா இருந்தாலும் அந்த சோதனை காலத்திலே நீங்கள் அந்த பிசாசை ஜெயித்து நீங்கள் சுத்த பொன்னாய் விளங்கும்படியாக உங்களுக்கு இந்த நாட்களை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களை வழிநடத்துகிறார். அவர் ஒவ்வொரு நாளும் உங்கள் சோதனைகளை ஜெயிக்கும்படியாக உங்களுக்கு உதவி செய்கிறார், செய்வார். சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இன்னைக்கு உங்களுடைய உபத்திரத்தின் பாதையில, இந்த சோதனையின் பாதையின் வழியாக உங்களை நடத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பாராக. மூன்றாவது பார்த்தீங்கன்னா வனாந்திரத்தின் வழியாக நடத்துகிறார். வனாந்திரம் என்று சொல்லும் போது தாகத்துக்கு தண்ணியும் கிடையாது, பசிக்கு ஆகாரமும் கிடைக்காத வறண்டு போன ஒரு பூமி.
இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு நேராய் வழிநடத்தின தேவன் வனாந்திரத்தின் வழியாய் வழிநடத்தினார். ஆனால் ஒன்று, அந்த வனாந்திரத்திலே அவள் போட்டிருந்த வஸ்திரங்களோ பாதரட்சைகளோ பழையதாய் மாறவில்லை. அவர்கள் பசி என்று எடுக்கவில்லை, தாகம் என்று இல்லவே இல்லை. ஏனென்றால் அவர்கள் வானத்தின் மன்னாவினால் போஷிக்கப்பட்டார்கள். தண்ணீர் இல்லை என்ற ஒரு நிலைமை வந்தபோது கண்மலையை பிளந்து கர்த்தர் தண்ணீரை அவர்கள் குடிக்க கொடுத்தார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் ஆமென், இந்த வனாந்தரத்தை போல இந்த நாற்பது நாள் காணப்பட்டாலும் எதற்கு ஆண்டவர் அது வெளியே நடத்துகிறார்? நீங்கள் உங்களுடைய பூமியோ உங்களுடைய சம்பாத்தியமோ உங்களை போஷிக்காதபடிக்கு, மற்ற இந்த உலகத்தின் காரியங்களோ உங்களை போஷித்து வழிநடத்தாதபடிக்கு, நீங்கள் அதை நம்பி இருக்காதபடிக்கு கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருக்கும்படியாக, உங்கள் தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படுவதற்கு கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருக்கும்படியாக இந்த நாற்பது நாள் உங்களுக்கு ஒரு ஒரு ட்ரைனிங் கொடுக்கிறாரு. உங்களை பழக்க வைக்கும்படியாக கர்த்தர் நாற்பது நாள் நடத்துறாரு. அதான் சொல்ல, உங்களை இந்த நாற்பது நாள் உபவாசம் இருக்க வைக்கிறது யாருன்னா பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். இந்த நாற்பது நாள் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருந்து ஒரு வெற்றிகரமான உபவாசத்தை மேற்கொள்ளும்படியாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து வழிநடத்துவாராக. ஆமென்.